வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்ஐசியின் புதிய திட்டம் LIC Bima Lakshmi plan number எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. இது வந்து பெண்களுக்காகவே சிறப்பான திட்டம். இது வந்து ஒரு மணி பேக் பிளான். பெண்களுக்கு உறுதி, குடும்பத்திற்கு பாதுகாப்பு. இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். LIC Bima Lakshmi இது வந்து பெண்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறப்பு சேமிப்பு திட்டம். இது வந்து நான் linked non participating life insurance plan, அதாவது பங்கு சந்தை சாராத போனஸை எதிர்பார்க்காம இது வந்து ஒரு கேரண்டி அடிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டம். இது வந்து லிமிட்டெட் ப்ரீமியம் பேமெண்ட் பிளான், அதாவது நீங்கள் குறைந்த ஆண்டுகள் மட்டும் பேமெண்ட் பண்ணால் போதும். இது வந்து சேமிப்பும் பாதுகாப்பும் ஒரே பிளானில் நமக்கு கிடைக்கும். இந்த பிளானுடைய முக்கிய அம்சங்கள், இது வந்து ஏழு சதவீதம் வரைக்கும் உறுதியான ஆண்டு சேர்க்கை, அதாவது கேரண்டி அடிஷன், உறுதியளிக்கப்பட்ட தொகை. இதில் வந்து மூன்று வகையான சர்வைவல் பெனிஃபிட் இருக்கிறது. அதாவது நம்ம மணி பேக்கை வந்து மூன்று வகையான விருப்பங்களோடு எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து கடன் பெறும் வசதி, லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் இதில் வந்து ஆட்டோ கவர் ஃபெசிலிட்டி, மூன்று ஆண்டுகள் நீங்கள் ப்ரீமியம் செலுத்திய பிறகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்சூரன்ஸ் வந்து கவரேஜ் ஆயிரும். மேலும் வந்து இதில் வந்து தகுதி மற்றும் கால அளவுகள், இதில் வந்து எந்த வயசில் ஜாயின் பண்ணணும்னு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள். ப்ரீமியம் பேயிங் டேர்ம், அதாவது இன்சூரன்ஸ் நம்ம கட்ட வேண்டிய ஆண்டு ஏழு ஆண்டுகள் முதல் பதினைந்து ஆண்டுகள் வரைக்கும் நீங்கள் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். சம் அஷ்யூர்ட், அதாவது காப்பு தொகை வந்து ரெண்டு லட்சம் முதல் அதிகபட்சமாக வரம்பு கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பிளான் வந்து உங்களுடைய தகுதிக்கேற்ப எடுத்துக்கலாம். இதில் வந்து முக்கியமான மூன்று நன்மைகளை பார்க்கலாம். ஒன்று, லைஃப் கவரேஜ், அதாவது இன்சூரன்ஸ் கவரேஜ் நமக்கு கிடைக்கும். கேரண்டீட் அடிஷன், உறுதியளிக்கப்பட்ட தொகை, அதாவது இவங்க பாண்டு நம்ம கொடுக்கும் பொழுதே இது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டு மிஸ் ஆகாமல் நமக்கு சர்வைவல் மற்றும் மெச்சூரிட்டி பெனிஃபிட், மணி பேக் அப்புறம் மெச்சூரிட்டி பெனிஃபிட் இதில் கிடைக்கும்.
இறப்பு நன்மைகள், death benefit, basic sum assured அல்லது பத்து மடங்கு வருட ப்ரீமியம். இதில் வந்து எது அதிகமோ அது வந்து நாமினிக்கோ அவங்களுக்கு கொடுக்கப்படும் அல்லது குடும்பத்திற்கோ கொடுக்கப்படும். கூடவே அனைத்து கேரண்டீட் அடிஷன்ஸ் வழங்கப்படும். மொத்தம் செலுத்திய ப்ரீமியத்தின் நூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் நமக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைக்கும். இதில் வந்து சர்வைவல் ப்ளஸ் மெச்சூரிட்டி பெனிஃபிட்ஸ் ஆப்ஷனை பார்க்கலாம். அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய மணி பேக் ஆப்ஷன் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ, ப்ரீமியம் டேர்ம் முடிந்ததும் ஐம்பது சதவீதம் நமக்கு வந்து மணி பேக்காக கிடைச்சிரும். நீங்கள் ஒருவேளை ப்ரீமியம் டேர்ம் வந்து பத்து வருஷம் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த பத்து வருடம் முடிந்த பிறகு உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மணி பேக் கிடைக்கும். மீதி வந்து நம்முடைய பாலிசி டேர்ம் முடிந்த பிறகு நமக்கு கேரண்டி அடிஷனோடு கிடைச்சிரும். ஆப்ஷன் பி, இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் நமக்கு, அதாவது சில பர்டிகுலர் டேட்ஸில் வந்து ரெண்டு வருஷம் கழித்து உங்களுக்கு ஒரு முறை ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கும் மணி பேக் கிடைக்கும். ஆப்ஷன் சி, நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, நம்முடைய டேர்மில் வந்து நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதினைந்து சதவீதம் வரைக்கும் நமக்கு மணி பேக் கிடைக்கும். ஃபைனலாக அதாவது மெச்சூரிட்டியில் வந்து full sum assured plus addition, balance இருக்கிற தொகையும் ப்ளஸ் கேரண்டி அடிஷன் அதுவும் சேர்த்து அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். முப்பத்தி ஐந்து வயதுள்ள ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம பாலிசி எடுக்கிறோம். பேசிக் சம் அஷூர்ட் வந்து ரெண்டு லட்சம் எடுத்திருக்கோம். ப்ரீமியம் டேர்ம் வந்து பத்து வருடங்கள், அதாவது பணம் கட்ட வேண்டிய ஆண்டு வந்து பத்து வருடங்கள். அவங்க வருடத்திற்கு முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து செலுத்தியிருப்பாங்க. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிவில் அவங்களுக்கு மொத்தமாக கிடைக்கக்கூடிய, இது வந்து ஒரு உதாரணம் தான், கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து எட்டு லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உறுதியளிக்கப்பட்ட ஒரு திட்டம். ரைடர், கூடுதல் பாதுகாப்பு, Accident benefit rider, accident death and disability rider, term assurance rider, female critical illness rider, இது எல்லாமே வந்து நம்ம கூடுதலாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். மேலும் சிறப்புகள் இதில் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி ஆட்டோ கவர் ஃபெசிலிட்டி இருக்குது, லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆன்லைனில் வாங்கும்போது கூடுதலாக அடிஷன் கிடைக்கும், அதாவது கேரண்டி அடிஷன் கூடுதலாக கிடைக்குன்றாங்க. ஹை சம் அஷூர் எடுத்தால் கூடுதல் ரேட்டு வந்து நமக்கு கிடைக்கும்.
பெண்கள் குடும்பத்தின் பாதுகாப்பு கவசம். நீங்கள் சேமிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம். LIC Bima Lakshmi அந்த நம்பிக்கை உறுதியளிக்கிறது. இன்றே சேருங்கள். மேலும் தகவலுக்கு உங்களுடைய எல்ஐசி முகவரை தொடர்பு கொள்ளவும் அல்லது எங்கள் வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொள்ள கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்கள் சாட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோம். அதே சமயத்தில் உங்களுக்கு பாலிசி எடுத்து தரோம். LIC Bima Lakshmi பெண்களுக்கு உறுதி, குடும்பத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.